பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூரில் வேளாண்மை கல்லூரி தொடங்கப்பட்டு நான்கு ஆண்டுகளாகிறது. இதுவரை கட்டிடமோ நிலமோ அதற்கான எந்த பணிகளும் அடிப்படை பணிகள் தொடங்கப்படவில்லை. இந்த ஆண்டாவது தொடங்குமா என்பதை தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலை தலைவர்களே, இந்த கீழ்வேளூர் கல்லூரியை கலைஞர் அவர்கள் கடந்த முறை ஆட்சியில் இருக்கும்போது தொடங்கி வைக்கப்பட்ட அடிக்கல் நாட்டப்பட்டு இடையில் உறுப்பினர்கள் அமைச்சராகி ஆகி அந்த காலத்தில் பத்தாண்டு காலத்தில் அந்த கல்லூரி அங்கே அமைப்பதற்கு விடவில்லை, அமைக்கவில்லை. கல்ல கலைஞர்கள் ஆரம்பித்தவர்கள் அதை நிறுத்தி வைக்கப்பட்டார்கள். அதை இப்போது நம்முடைய முதல்வர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அந்த கீழ் கீழ்வேளூர் கல்லூரியை ஆரம்பிப்புக்கு அனுமதி அளித்து இப்போது மாணவர்கள் அங்கே சேர்ந்து படிக்கிறார்கள். இப்போ கட்டிடத்திற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு அது மாவட்ட ஆட்சியுடைய ஒப்புதல் பெற்று இப்போது துறையின் நடவடிக்கை இருக்கிறது. அதற்கு நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இடமும் தேர்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இப்போ மாணவர்கள் சேர்ந்த மாணவர்கள் இப்போ தனியார் இடத்தில் தங்க வைத்து படிக்க கல்வி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வினாயன் நூற்றி நான்கு மாண்புமிகு உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன், மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை ஆ மற்றும் ஆ. கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் வடக்கு தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சிட்கோ தொழிற்பேட்டை அமைக்கும் செயற்குறிப்பு ஏதும் அரசின் பரிசீலனை இல்லை என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு எங்களது கழக பொதுச் செயலாளர் அவர்களையும் எதிர்க்கட்சி கொறடா அவர்களையும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்களையும் வணங்கி, கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கணபதி கிழக்கு, மேற்கு, வடவள்ளி, வீரகேரளம், தெலுங்குபாளையம் உள்ப உள்ள பகுதிகளில் சிறு குறு தொழில் அதிகம் உள்ளதால் அங்கு ஒரு தொழிற்பேட்டை அமைக்க அரசு முன் வருமா என தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோயம்புத்தூர் வடக்கு தொகுதிக்கு அருகாமையில் உள்ள அருகாமையில் அமைந்துள்ள குறிஞ்சி தொழிற்பேட்டையில் சுமார் ஐயாயிரம் தொழிலாளர்களுடன் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு தொழில்மனைகளும், காளப்பட்டி தொழிற்பேட்டையில் சுமார் அறுநூறு தொழிலாளர்களுடன் இருபத்தொன்பது தொழிற்சாலைகளும், மலுசம் மலுமிச்சம்பட்டி தொழிற்பேட்டையில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு தொழிலாளர்களுடன் நூற்றி இருபத்தெட்டு தொழிற்சாலைகளும், ஆக மொத்தம் மூணு சிட்கோ தொழிற்பேட்டைகள் கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியில் அருகிலே ஏற்கனவே இயங்கி வருகிறது.
அது இல்லாமல் மோப்பேரி பாளையத்தில் பத்து கோடியே அரசு மானியத்துடன் ரூபாய் இருபத்தி நாலு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் திட்ட மதிப்பில் இரநூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் பரப்பில் இரநூத்தி ரெண்டு மனைகள் மனைகளை கொண்டும், கள்ளப்பாளையத்தில் பத்து கோடி அரசு மானியத்துடன் ரூபாய் இருபது கோடி திட்ட மதிப்பீட்டில் நூற்றி பதினாறு புள்ளி ரெண்டு நாலு ஏக்கர் பரப்பில் நூற்றி இருபது மனைகளை கொண்டும் ரெண்டு தனியார் தொழிற்பேட்டைகள் கழக அரசு பொறுப்பேற்றதற்கு பின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மேலும் சவலபாளையத்தில் ஒன்பது கோடியே மூணு லட்சம் ரூபாய் அரசு மானியத்துடன் பதினெட்டு கோடியே ஆறு லட்சம் திட்ட மதிப்பில் நாற்பத்தொன்று புள்ளி நாற்பது நாலு ரெண்டு ஏக்கர் பரப்பில் எழுபத்தெட்டு மனைகள் கொண்ட தனியார் தொழிற்பேட்டை அமைக்கும் பணி முடியும் தருவாயில் உள்ளது. எனவே மாண்புமிகு உறுப்பினர்கள் கோரிய இப்பகுதிகளில் புதியதாக தொழிற்பேட்டை அமைக்க வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன்.